Hi friends, welcome to Gomu's lifestyle. கிச்சனை பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு இந்த காஞ்ச லெமன் இருந்தாலே போதுங்க, நம்ம கிச்சன் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைல் சார்ஜ் போடுறதுக்காக வச்சுருப்போம். இந்த சார்ஜ் ஒயர் வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்குது. நமக்கு எதுவும் ஸ்டாண்டு எதுவும் இல்லை அப்படின்னா மொபைலை வந்து வச்சு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சார்ஜ் போடுற பக்கத்தில் டேபிள் அந்த மாதிரி ஸ்டாண்டு எதுவும் இல்லை அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து மொபைலை சார்ஜ் போடலாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கவர் எடுத்திருக்கேன், பாலித்தீன் கவரு. இப்போ இந்த ஒயருக்குள்ளே இந்த கவரை வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து மொபைலை வந்து சார்ஜ் போட்டு இந்த கவருக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டாண்டு மாதிரியே இருக்குங்க. மொபைல் வந்து கீழேயும் விழாது, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேபிள் ஸ்டாண்டு எதுவும் இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து மொபைலை வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தயிர் உர ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா அது மூணு டு நாலு நாள் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். தயிர் ரொம்ப புளிச்சிருச்சுது, வாயிலே வைக்க முடியலை அப்படின்னா தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மாதிரி தயிர் ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப புளிச்ச தயிர் தான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தயிரோட ஓரங்களில் இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கலாம். நடுசில் வந்து ஊற்றிடக்கூடாது. நம்ம நடுப்பகுதியில் ஊற்றினோம் அப்படின்னா தயிர் வந்து அப்படி கரைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஓரமாக ஊற்றிட்டு ஒரு கிண்ணத்தை வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சிருதான். பத்து நிமிஷம் ஆயிருச்சுது. இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து அப்படியே நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த புளிச்சிருந்த எல்லாமே வந்து இந்த தண்ணியில் வந்து வந்துடும். நமக்கு வந்து தயிர் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தயிர் புளிச்சிருச்சு சாப்பிடவே முடியலை அப்படின்னா இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் எடுத்துட்டிங்க அப்படின்னா தயிர் வந்து அந்த புளிப்புத்தன்மையே இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் அப்படியே கவரில் இல்லைன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுது அப்படின்னா பச்சை மிளகா வந்து அப்படியே அழுகிட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. பச்சை மிளகா வாங்கிட்டு வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு மாதத்துக்கு எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பச்சை மிளகா வாங்கிட்டு வந்த உடனே அந்த காம்பை வந்து இந்த மாதிரி எடுத்துடணும். காம்பு தான் வந்து சீக்கிரமாக அழுக ஆரம்பிக்கும். அதனால் காம்பை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே பச்சை மிளகாவை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா மிளகா வந்து அழுகவே அழுகாதுங்க. ஒரு மாதம் ஆனாலுமே அப்படியே நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி இருக்கும். டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஜூஸ் போடுறதுக்கு, லெமன் சாதம் செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து லெமன் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த லெமனை வந்து புழிஞ்சி அந்த சாறை எடுத்துட்டு இந்த லெமனை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாதங்க. லெமனை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாக்ஸில். காஞ்ச லெமனாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதை எப்படி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இந்த லெமன் தோலெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போதே அந்த லெமனோட மணம் வந்து நல்லா இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுது. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு சேர்க்குறதோட கல் உப்பு சேர்க்குறது ரொம்பவே நல்லது. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்ததுமே நல்லா மேலே பொங்கி வரும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் துணி துவைக்கிற சோப்பு பவுட்ரு சேர்த்துக்கலாம். சோப்பு பவுட்ருக்கு பதில் துணி துவைக்கிற சோப்பு லிக்விடு கூட சேர்த்துக்கலாம். வினிகர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்ததும் பொங்கி வரும். வினிகர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆறணும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். கடையில் அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெலாம் வாங்கிட்டு வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனாலுமே வந்து க்ளீன் ஆகவே ஆகாதுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நல்லா க்ளீன் பண்ணக்கூடிய லிக்விட் வந்து ரெடி பண்ணிடலாம். தண்ணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த லெமனை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் அந்த நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இன்னொரு வாட்டியும் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோட இந்த வேஸ்ட்டு வந்து நமக்கு தேவையில்லை. இந்த லிக்விடு மட்டும்தான் நமக்கு தேவை. நமக்கு ஒரு நல்ல ஒரு க்ளீனிங் லிக்விடு வந்து ரெடி ஆயிடுச்சுது. நம்ம சோப்பு, வினிகரு, உப்பு, சோடா உப்பு இதெல்லாம் சேர்க்குறதுனால நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். எவ்வளோ அழுக்கு கரை கரை பிடிஞ்சதெல்லாம் இருந்தால் கூட பாத்திரம் வந்து நல்லாவே வந்து க்ளீன் ஆயிரும். அதேமாதிரி நம்ம கிச்சனும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம வீட்டில் சமைச்சோம் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக அந்த கிச்சன் ஃபுல்லாகவே வந்து பேட் ஸ்மெல் அடிக்கும். நம்ம வீட்டுக்கு யாரும் வாராங்க அப்படின்னா கூட மெயின் டோரை திறந்தாலே வந்து அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு லிக்விடே போதுங்க. கிச்சனில் கவுண்டர் டாப்பு, சிங்கு, அடுப்பு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் இருந்தாலே போதும். நல்லா மணமாக இருக்கும். நமக்கு நான்வெஜ்ஜு சமைச்ச அந்த ஸ்மெல் வந்து வரவே வராது. பாத்திரம் தேய்ச்சிட்டு நான் கழுவிட்டு காட்டுறேன். எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். கடையில் நம்ம வந்து அதிகமாக காசு கொடுத்து லிக்விடெலாம் வாங்கிட்டு வந்து பாத்திரம் தேய்ச்சா கூட இந்த அளவுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்காது. நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விடு வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. லெமன் வந்து இந்த மாதிரி அரைச்செல்லாம் சேர்க்கும்போது நல்லா ஒரு மணமாகவும் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணியும் கொடுக்கும்.
கேஸ் அடுப்பையும் க்ளீன் பண்ணலாம். கேஸ் அடுப்புக்கு மேலே இருக்கிற அந்த கொட்டுன அந்த சாதம் வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து அடுப்பு ஃபுல்லாக தெளித்து விட்டுக்கலாம். பர்னரில் படாமல் பார்த்துக்கோங்க. தெளிச்சிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு தேவையே இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். வினிகரு ஆப்ப சோடாலாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் தேவையில்லை. ஒரு காஞ்ச துணி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிட்டு அந்த காஞ்ச துணியை மறுபடியும் வந்து தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் தொடச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த லிக்விடை வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். அது கெட்டே போகாது. இப்போ அடுப்பு எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு. இந்த லிக்விடு வச்சு கவுண்டர் டாப்பையும் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். கவுண்டர் டாப்லையும் இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா கவுண்டர் டாப் நல்லா மணமாக நல்லா பளிச்சுன்னு கண்ணாடி பார்க்குற அளவுக்கு இருக்கும். நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. இந்த தண்ணியை வந்து நம்ம மொத்தமாக கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லெமனை மட்டும் நம்ம புழிஞ்சிட்டு தூக்கி தூர போடாமல் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். இப்போ கிச்சன் சிங்கையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். கிச்சன் சிங்கில் இந்த லிக்விடை நல்லா வந்து தெளித்து விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துடலாம். கரப்பாம்பூச்சி வரக்கூடிய இடமே சிங்கில் இருந்து தான் வரும். இந்த லிக்விடில் சோடா உப்பு வினிகர்லாம் சேர்த்துருக்கிறதுனால கரப்பாம்பூச்சி வந்து வரவே வராது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா. இப்போ என்னோடய கிச்சனை காட்டுறேன். என்னோடய கிச்சன் ரொம்ப சிம்பிளான கிச்சன் தான். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போனாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நான்வெஜ்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா பாத்திரம்லாம் வந்து என்ன தான் சோப்பு போட்டு தேய்ச்சாலுமே அதில் ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து வரவே வராதுங்க. நல்ல மணமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் கிச்சன் நல்லா பளிச்சு பளிச்சு நல்லா மணமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்கள்லாம் நிறைய இருக்குது. இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.